காட்டுக்கு அருகிலுள்ள ஒரு கிராமத்தில் ராமு என்ற ஏழை மரம் வெட்டுபவன் வசித்து வந்தான். அவன் தினமும் கடினமாக உழைத்தான். ஆனால் அவனுடைய வருமானம் மிகக் குறைவாகவே இருந்தது. ஒரு மாலை அவன் சோகமாக உட்கார்ந்து, நான் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் வருமானம் குறைவாகவே உள்ளது. நான் ஏன் மற்றவர்களை ஏமாற்றி சிறிது காலம் நிம்மதியாக வாழக்கூடாது என்று நினைத்தான். மறுநாள் இரவு ராமு தன் பக்கத்து வீட்டுக்காரரின் கொல்லைப்புறத்தில் புகுந்து ஒரு ஆட்டை திருடினான். சில நாட்களுக்கு அவனும் அவன் குடும்பத்தினரும் மகிழ்ச்சியாய் வாழ்ந்தனர். பார், என் வறுமை நீங்கிவிட்டது என்று ராமு பெருமைப்பட்டான். ஆனால் விரைவில் கிராமக் காவலர் ராமுவின் குடிசையில் ஆட்டின் கயிற்றை கண்டுபிடித்தார். அவன் பிடிபட்டு பெரியவர்கள் முன் கொண்டு செல்லப்பட்டான். ராமு, நாங்கள் உன்னை நம்பினோம். நேர்மையான வேலைக்கு பதிலாக நீ திருட்டை ஏன் தேர்ந்தெடுத்தாய் என்று கிராம மக்கள் கோவப்பட்டனர். தண்டனையாக அவன் அபராதம் செலுத்த வேண்டியிருந்தது. கிராம சந்தையில் விறகு விற்பனை செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டது. இப்போது அவன் அனைவரின் மரியாதையையும் இழந்தது மட்டுமல்லாமல் அவனுக்கு சம்பாதிக்கவும் வழியில்லாமல் போனது. அவனுடைய வறுமை முன்பை விட அதிகமாகிவிட்டது. ராமு தன் நிலைமையை உணர்ந்து, நான் பொறுமையாகவும் நேர்மையாகவும் இருந்திருந்தால் ஏழையாகவே இருந்தாலும் மற்றவர்களால் மதிக்கப்பட்டிருப்பேன். ஆனால் வறுமையிலிருந்து தப்பிக்க தீமையை தேர்ந்தெடுத்ததால் நான் எப்போதும் இல்லாத அளவுக்கு ஏழையாகிவிட்டேன் என்று அழுதான். இலனென்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றுப் பெயர்த்து. ஒருவர் ஒருபோதும் வறுமையிலிருந்து தப்பிப்பதற்காக தீமையை செய்யக்கூடாது. அதை மீறி தீமையை செய்தால் அவர்கள் மேலும் ஏழையாகி விடுவார்கள்.